தாலியை கட்டிட்டு பொண்ணை பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுக்கும் போயிட்டா புள்ள பெறுவாங்க? சொல்லுங்க. ஒன்னா இருந்தாலே இன்னைக்கு குழந்தைய கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு உள்ள உணவுப் பொருள், இவங்களுடைய நடவடிக்கையில இன்னைக்கு ஒன்னா இருந்தாலே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது அவ்வளவு கடினமா இருக்குது. அவ்வளவு பலகீனமா இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ இதுவே அப்படிங்கும்போது நமக்கு ஆல்ரெடி எல்லா விஷயத்தும் நம்மகிட்ட கொடுத்துட்டேன் புண்ணியவான் அஞ்சு மாசத்துலயே. அதுக்கப்புறம் நம்ம கேட்கறதெல்லாம் பெருசு நம்ம தானே, அதையே வச்சப்பாதானே கேட்குறோம். அது சும்மா வந்துருமா? அதுக்கான உழைப்பு, அதுக்கான தேடுதல், அதுக்கான வேண்டுதல், அது இல்லாம நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அப்புறம் நீங்க அது எல்லாம் ஒண்ணுமே இல்லாம வந்துடணும், கிடைச்சிடணும் எப்படின்னா எப்படி? நான் வேணா நாளைக்கு ஃபோன் பண்ணி கோபால் சாமியை வர சொல்றேன் மதுரையிலிருந்து. கோபால் ஒரு மூணு மாசம் இல்லை ஒரு மாசம் லீவை போடு வா, உனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இருந்தீங்கன்னு கூட அந்த கம்பி மேலே இது இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சொருகி வச்சிருக்கோம்ல அந்த இந்த கம்பி, காங்கிரீட் கம்பி, இன்னொரு நாலு பத்து கம்பியை வாங்குவோம். வாங்கி இந்த இப்படி நீளமா நறுக்குவோம். சரியா? கோபாலுக்கு எல்லா வேலையும் தெரியும். சரியா? பூரா தங்க புலம் காய்ச்சி பூசுறான்னு சொல்லுவோம். பூசிட்டு சாமியெல்லாம் தங்கம் கொடுக்காரு தங்கம் கொடுக்காருன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருவோம்.
ஏற்கனவே குருவுக்கு சேலை கொடுக்குறாங்கன்னு ஆள் நிறைய வராங்க.
என்ன அது சேலை நம்ம கொடுக்குறோம்னா அதுக்கு காரணம் இருக்கு. அவங்க வாராங்க வராம போறாங்க அது கிடையாது. கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை வெளியே சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
இல்லை, போன தடவை தரலையே, அதுக்கு முன்னாடி கொடுத்தோங்களோ எல்லாத்துக்கும்.
ஃபுல்லா கொடுத்தோம். போன வருஷம் நான் தான் குறைச்சிட்டேன். எதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு கோவம் கடுப்பாயிருச்சு. அன்னைக்கு வாரவங்க அந்த ஆயிரக்கணக்கான பேர் வாரவங்க மற்ற பூஜைக்கு ஏன் வர மாட்டேங்கிங்க? அன்னைக்கு மொத்தம் ஆயிரக்கணக்கான பேர், மூவாயிரம் பேர் வரைக்கும் கூட வந்திருக்காங்க. மற்ற பூஜைக்கு ஏன் வர மாட்டேங்கிங்க? அதனால இல்லை போ கொடுக்க முடியாது. நிறைய பேர் காத்து மல்லு கட்டிட்டு கிடந்தாங்க, யாருக்கும் கொடுக்க முடியாதுன்ட்டு. அதுக்கு பதிலாக தான் பூரா பிரசாத பையில வை பூஜைக்குன்னு கொடுத்தவனுக்காவது போய் சேரட்டும்னு சொல்லி கொடுக்க சொன்னது.
வரணுமா வரக்கூடாதா? அன்னைக்கு ஆட்டோ பிடிச்சி வாரியே, அதை பிடிச்சி வாரியே, இதை பிடிச்சி வாரியே. ஏதோ ஒரு ரொம்ப இல்லைன்னா கூட ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு பூஜைக்கு ஒருக்கா வந்து ஒரு சாமியை கும்பிட்டு போனா நமக்கு ஒரு இது இருக்கும். அவ்வளவுதான். போனா போனதுதான், திருப்பி வந்து வந்தது. அன்னைக்கு மாத்திரம் முது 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 முதுன்னு வந்தா இன்னும் சே சேலை கொடுக்கலன்னு உண்ணாவிரதம் இருந்தவங்க எல்லாம் இருக்காங்க சாமி. இங்க வாங்காம போக மாட்டோம்னு சொல்லி உண்ணாவிரதம் எல்லாம் இருந்தாங்க.
அவங்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு ஆக்கி போட்டு.
இதுல சோறாக்கி போட்டு அவங்களுக்கு ஐயோ சும்மா பட்னியா உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி என்ன கூத்தெல்லாம் நடந்துச்சு இங்க தெரியுங்களா? எப்படி போனாலும் கணேஷ்குமார் ஊர்ல இருந்தே ஒரு முந்நூறு பேர் வருவாங்க சாமி சேலை வாங்குறதுக்குன்னே. போன வருஷம் சொல்லி அனுப்பிச்சிட்டேன், பூஜைக்கு யார் யார் ஐ ஆயிரம் ரூபா கொடுக்காங்களோ அவங்களுக்கு தான் சேலைன்னு சொல்லிருங்கன்ட்டேன். அவரும் சொல்லிட்டாரு. ஒருத்தர் வரலையே, ஒருத்தர் வரல. அவர் வீட்டாளுக்கு மாத்திரம்தான் வந்துட்டு போனாங்க. அப்ப என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். வேஸ்ட்டு தானே சாமி. ஒரு கொடுக்குறோம், அது நம்ம அது ஒரு கணக்குக்கு வச்சு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் அதை ஏத்துக்கணும் இல்லையா சாமி? இப்ப கணக்கு வீட்டுல என்ன எல்லாத்துக்கும் சேலையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? சோறு தான் போடுறாங்க. நம்ம கூட அந்த சோறு போடுறோம்ல, நம்ம சோறு போட மாட்டோம்னா சொல்றோம்.
சோறு போட்டோன்னே பேப்பர் போட்டு நெய் எழுதுன்னு பார்க்குறாங்கல்ல.
அது மொய் எழுதுறதுக்கு தான் அஞ்சாறு கவுண்டர் வச்சிருக்காங்க. இப்ப ஏழு எட்டு ஒன்பது கவுண்டர் வச்சிருக்காங்க மொய் எழுதுறதுக்கு. அங்க நீங்க எங்க போனாலும் தப்பிக்க முடியாது. இப்படி அவங்களும் சொல்ல குத்தம் இல்லை. என்ன சாமி, அது வந்து நிறைய இருக்கு. கரண்ட் பில்லே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபா வருது கரண்ட் பில்லை கணக்கம்பட்டியில. அப்புறம் அவங்க எங்க இருந்து கட்டுவாங்க? நம்ம இதை பண்றதுக்கே இத்தனை கஷ்டப்பட்டு இவ்வளவு யோசிக்கும். என்ன சாமி நான் சொல்றது, டெய்லி ஐயாயிரம் பேர் வந்து போற இடத்துல அவங்க எவ்வளவு நிர்வாகத்துல எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
பட்டியல ரன் ஆயிட்டு.
ஹாஸ்பிட்டல் ஆமா, டாக்டர் திங்கக்கிழமை மாத்திரம் வரமாட்டாராம். மீதி நாள் வந்து மூணு மணி நேரம் இருப்பார் போல இருக்கு.
இலவசம்.
ஆமா, ரெண்டு நர்ஸு எப்பவும் இருப்பாங்க போல இருக்கு.
இலவசம். சிகிச்சை இலவசம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் வந்தா இலவசம்தான். அதெல்லாம் நல்ல விஷயம் தான். அங்கனக்குள்ள திடீர்னு ஒருத்தர் மயக்கமாயிட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னா அது பார்க்கறதுக்கலாம், அதெல்லாம் நல்ல இதுதான். இன்னும் கூட என்ன கேட்டால் அது சிறப்பாகவே வச்சிருக்கலாம். சரியா? அது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி போய்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்ம இதுல வந்து செய்யணும்னு ஆசையெல்லாம் நிறைய இருக்கு சாமி எனக்கு. இன்னும் அவர் சொன்ன மாதிரி ட்ரஸ்ட் ஃபார்மை படிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க மிரண்டு போயிருவீங்க. அவ்வளோ ஆசை இருக்கு அதுல, அவ்வளோ பதிவு வச்சிருக்கணும், அவ்வளோ உருவாக்கணும்னு சொல்லி. இப்படி இருபது பேர் வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி உருவாக்க சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளோ ஆசை இருக்கு சாமி. ட்ரஸ்ட் ஃபார்ம்ல அவ்வளவு குறிப்பீடு நம்ம பண்ணி பதிவு பண்ணியிருக்கிறோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட கேட்டார் அவர், படித்து பார்த்துட்டு, என்னங்க இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். பண்ணலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா அப்படின்னாங்க. சரி ரைட்டு, நல்ல விஷயம் அப்படின்னு கையெழுத்த போட்டு விட்டாரு. அவ்வளோ ஆசை வச்சிருக்கிறோம், ஆனால் நமக்கால முடியுமா? அது சொன்ன மாதிரி குண்டி கழுவுற இதுவே இன்னும் ஒழுங்கா கட்ட முடியல. பாத்ரூம்பு அஞ்சு நாலு வருஷம் கிடக்குன்னா சாமி பிரஸ்டம் பண்றப்போ அது ஆரம்பிச்சது, அதோட கிடக்குது. ஆனா அதுக்கப்புறம் நம்ம எத்தனை லட்ச ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதை செய்ய முடியுதானா செய்ய முடியல. இப்ப கூட நான் ஐடியா பண்ணி அந்த வேலையை தான் செய்யணும்னு தான் ரெடி பண்ணேன். ரெண்டு நாள் மழை வந்து கெடுத்துருச்சு. சுத்தி கா இதை கட்டுறான், தண்ணி வருது உள்ளன்னு சொல்லி கட்டியாச்சு. அப்படி அந்த இதை தொட விடாமலே அது நம்மளை தள்ளிக்கிட்டே போகுது. சரி, அதுக்கானது என்னைக்கு வருதோ வரட்டும் போ, நமக்கு என்ன. பொம்பளைகளுக்கா வெக்கம் வந்து இல்லைன்னா பொம்பளைகளா சேர்ந்து கட்டுனா கூட கட்டட்டும், என்ன வேற என்ன செய்ய முடியும்? மகா இங்க வாடா, இந்த இந்த என்ன அந்த முறுக்கு பாக்கெட்டு இதை எடுறா.